அனைவருக்கும் வணக்கம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் செல்ல இருந்த ஏர் இந்திய விமானம் பெறப்பட்ட 3 நிமிடங்களில் மிகப்பெரிய விபத்தை சந்தித்திருக்கிறது. ஒட்டுமொத்தமான இந்தியா முழுக்க பேரதிர்ச்சியை உருவாக்கிறது. அந்த விமானம் பறக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. பறந்து, அதாவது ஒரு 1:18க்கு, சரியாக 1:18க்கு அகமதாபாத்தினுடைய விமான நிலையத்திலிருந்து விமானம் கிளம்புது. கிட்டத்தட்ட 240 பயணிகள், 2 விமான ஓட்டிகள், 10 விமான பணிப்பெண்களோட இந்த விமானம் இறங்கி கிட்டத்தட்ட 7 குழந்தைகள், அது 2 கை குழந்தைகள் இந்த விமானத்தில் இருந்திருக்காங்க. 52 ஐரோப்பிய பயணிகள், லண்டனை சார்ந்த பிரிட்டிஷ் பயணிகள் உள்ள இருந்திருக்காங்க. விமானம் 1:18க்கு மேலே ஏறுது. கிட்டத்தட்ட 2700 அடி உயரத்துக்கு சரியாக 3 நிமிடத்திலே விமானம் பறக்குது. விமானம் விபத்துக்கான காரணங்கள் பலவாக சொல்லப்பட்டாலும் 3 நிமிடத்திலேயே விமானம் 2700 அடியிலிருந்து சர்ன்னு கீழே விழுது. அங்கே ஒரு குடியிருப்பு பகுதி, மேதானி நகர் அப்படின்னு அழைக்கப்படுகிற அகமதாபாத் பக்கத்தில் அந்த ஏர்போர்ட்டை ஒட்டி இருக்கக்கூடிய மேதானி நகர் அப்படிங்கிற அந்த பகுதியில் ஒரு குடியிருப்பு மேலேயே, வீட்டு மேலேயே விமானம் விழுது. விழுந்த வேகத்தில் விமானத்துடைய எரிபொருள் தகுந்த டேங்க் வெடிக்குது. வெடிச்சதை மிக மோசமான சேதத்தை விமானம் சந்தித்திருக்கிறது. அந்த ஏர்போர்ட் வழியாக பயணிகளை எடுத்துகிட்டு வராங்க. அது ஏர்போர்ட்டை ஒட்டி இருக்கக்கூடிய ஏரியா தான். ஏர்போர்ட் வழியாகவே அந்த பயணிகளை வந்து மீட்டு கொண்டு வர்றாங்க. சில உடம்புகளை பார்க்க முடிஞ்சது. கறிக்கட்டையாக போயிடுச்சு. இதுவரைக்கும் குறைந்தபட்சம் 150 பேர் மரணம் அடைந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்ட தேசிய பேரிடர் மீட்பு படை சார்ந்த அதிகாரிகள், வீரர்கள் உள்ளே வந்திருக்காங்க. நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் ஒரு சிறப்பு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி இதை எப்படி மீட்டெடுக்கலாம் அப்படிங்கிற தீவிரமான ஆலோசனையில் இறங்கியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த விமான விபத்து என்பது யாரும் எதிர்பார்க்காத விபத்து, மிக மோசமான விபத்து. இதுவரைக்கும் இந்தியாவில் நடந்த விபத்துகளில் இந்த விமான விபத்து மிக மோசமான விபத்தாக பார்க்கப்படுது.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
எந்த ஒரு விபத்தும் தெரிஞ்சு நடைபெறது கிடையாது. ஒரு பைலட்டுடைய குறைபாடு காரணமாகவோ இல்லை வந்து விமானத்தில் இருக்கக்கூடிய விமான ஊழியருடைய குறைபாடு காரணமாக எந்த விபத்தும் நடைபெறுவது கிடையாது. ஆனால் இந்த 787 ட்ரீம் லைனர் என்று அழைக்கப்படுகிற போயிங் விமானம் இதுவரைக்கும் இந்தியாவுக்குள்ள மட்டுமே கிட்டத்தட்ட 6க்கும் மேற்பட்ட விபத்துகளை சந்தித்திருக்கிறது.
எரிபொருள் வந்து அதிகமாக நிரப்பியிருந்தாங்க. ஏன்னா லண்டன் வரைக்கும் லண்டன் போகக்கூடிய விமானம் அப்படிங்கிறதுனால, தொலைதூர பயணம் அப்படிங்கிறதுனால எரிபொருள் வந்து முழுமையாக நிரப்பப்பட்டிருந்துச்சு. அது இந்த விமான விபத்துக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருச்சா அப்படின்னு ஒரு கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. ஆனால் விமானம் பொதுவாக விமானம் போயிட்டு இருக்கோம். அப்போ தரை இறங்குவதில் கோளாறு ஏற்பட்டு நிறைய விபத்துகள் நடந்துக்குது. நம்ம பார்க்குறோம் 2023, 2019, 17, 2010, 6ன்னு பல்வேறு காலகட்டங்களில் நம்ம சவுத் ஏசியன் கண்ட்ரீஸ்லேயே வந்து இப்படி பல்வேறு விபத்துகள் நடந்துக்கிறது. தரை இறங்குவதில் கோளாறு ஏற்படும். விமானம் வந்து விமானத்துடைய ஓடு பாதையில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு விமானங்கள் வந்து ஒரே நேரத்தில் ஒரு விமானம் வந்து தரை இறங்கும், ஒரு விமானம் வந்து பறக்க முற்படும் போது அந்த நேரத்தில் விமான விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கடலுக்குள்ளே விழுந்து விமான விபத்து ஏற்படுகிறது. போய்கிட்டு இருக்கும்போது எரிபொருள் தீர்ந்து போய், இல்லை எரிபொருள் டேங்கில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக, பேட்டரியில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக, இப்படி பல விபத்துகள் காரணமாக இருக்கலாம். விமானம் பெறப்பட்டு சரியாக 3 நிமிடத்துக்குள்ள ஒரு விபத்து நேர்ந்திருப்பது இதுதான் முதல் முறை. 2023ஆம் ஆண்டு ஒரிசாவில் 2 ரயில்கள் மோதிக்கொண்டது. நின்றிருந்த சரக்கு ரயில் மீது பெங்களூரை சேர்ந்த ஹவுரா எக்ஸ்பிரஸ், சென்னையிலேருந்து போகக்கூடிய ஹவுரா எக்ஸ்பிரஸ் வந்து மோதி கிட்டத்தட்ட 282 பேர் வந்து மரணம் அடைஞ்சாங்க. ஒரு நின்றுக்கிட்டு இருக்க வண்டியில் மோதல் என்பது அது வந்து உண்மையிலே வந்து இந்த விபத்திற்கு பொறுப்பேற்க வேண்டியது ரயில்வேல கூடிய ஊழியர்களும் ரயில்வே துறையும் தான். ஆனால் இந்த விபத்திற்கு யார் பொறுப்பேற்பது? ஒரு சரக்கு ரயில் மேலே மோதுறான் அப்படின்னா அது ஒரு ஆக்சிடென்ட். ஆனால் இது எப்படி ஆக்சிடென்ட் அப்படிங்கிற கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியும்? இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் நாங்கள் வந்து பாகிஸ்தான் விட்ட அத்தனை ட்ரோன்களையும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அழித்து விட்டோம் என்று சொல்கிறது. அதே போல் வந்து S-400 என்கிற விண்வெளி தாக்குதல் நிகழ்த்தக்கூடிய ஒரு சாதனத்தை வைத்திருக்கிறோம். எவ்வளவு பெரிய ஏவுகணைகள் ஏவப்பட்டாலும் அதை வந்து வான்வெளியிலே முறியடிக்கக்கூடிய சாதனம் மட்டும் இருக்குது. அதே போல் வந்து நம்மக்கிட்ட கடற்பரப்பில் மிகப்பெரிய ஒரு கடற்படையை வைத்திருக்கக்கூடிய தேசமாக இருக்குது. விக்ராந்த் அப்படிங்கிற ஒரு போர்க்கப்பலை நம்ம வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு கடற்படை, தரைப்படை, வான்படையை மிகப்பெரிய கட்டமைப்பாக வைத்திருக்கிற இந்த நாட்டிற்கு சொந்தமாக ஒரு விமானம் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இப்போது உருவாயிருக்கிறது. ஏர் இந்தியா அப்படிங்கிற இந்த விமானத்தை இந்தியா வச்சிருந்துச்சு. ஆனால் அதை சரியாக பாதுகாக்காம, அதை சரியாக மெயின்டைன் பண்ணாமல் 2021ஆம் ஆண்டு டாடா நிறுவனம் தான் ஏர் இந்தியா முதல்ல உருவாக்குறாங்க. திருப்பி டாடா கிட்டே மொத்த பங்குகளையும் கொடுத்து ஏர் இந்தியா வித்துடுறாங்க. ஒரு நாட்டிற்கென்று ஒரு விமானம் இருந்தால் அந்த நாடு அந்த விமானத்தை எப்படி பாதுகாக்கும்? அதை வந்து நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது, இல்லை பழைய விமானங்களை கொடுத்துட்டு புதிய ரக விமானங்களை முழுமையான பாதுகாப்பை அளிக்கக்கூடிய விமானங்களை வாங்கி வைப்பாங்க. ஏற்கனவே இந்த 787 ட்ரீம் லைனர் போயிங் விமானம் பல்வேறு குறைபாடுகளை கொண்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. இதில் பல விபத்துகள், சின்ன சின்ன விபத்துகள் நடந்திருக்கிறது. அப்படிங்கும்போது மீண்டும் 252 பேருடைய உயிரோடு அந்த உயிருக்கு யார் வந்து உத்தரவாதம் கொடுப்பது? யார் இப்போ போயிருச்சு, போன உயிரை யார் மீட்டு கொடுப்பது? யார் பாதுகாப்பு கொடுப்பது? இப்போ விமானத்துடைய விபத்துக்கு யார் காரணம், இனி விமான விபத்தை எப்படி தவிர்ப்பது அப்படின்னு ஆலோசனைகள் நடைபெறும். ஓராயிரக்கணக்கான காணொலிகள் வெளியே வரும். எல்லா தலைவர்களும் பேச ஆரம்பிப்பாங்க, அறிக்கைகள் விடுவாங்க. என்ன காரணமாக இருந்துற போது, ஒன்றும் மனித பிழைகள், மனிதனுடைய தவறு எங்கே நடக்கும், இல்லைன்னா வந்து வானிலை காரணமாக இருக்கும், இல்லை அதிகபட்சமாக வந்து எந்திர கோளாறு ஏற்பட்டிருக்கும், இல்லை ஏதாவது பாதுகாப்பை உறுதிப்படுத்தாமல் இருந்திருப்பாங்க. மனித பிழைகள், எந்திர கோளாறு, இல்லைன்னா வந்து வானிலை காரணம். ஆனால் இங்கே அகமதாபாத்தில் வானிலை சரியாக இருந்தால் சொல்கிறாங்க, வானிலையில் பிரச்சனை இல்லை. சொன்ன அந்த அந்த சரியான நேரத்துக்கு விமானம் புறப்பட்டிருக்கிறது, அதில் பிரச்சனை இல்லை. விமானம் வந்து இது லண்டனுக்கு செல்லக்கூடிய விமானம் அப்படிங்கும்போது எந்திரங்கள் சரி செய்யப்பட்டு தான் இந்த விமானத்தை எடுத்திருப்பான வாய்ப்புகள் இருக்குது. மனித தவறுகள் நடந்துச்சா அப்படிங்கிறது இனி விசாரணையில் தெரிய வரும். என்னவாக இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் அந்த லண்டனுக்கு வேலை தேடி ஒருத்தர் போயிருக்கலாம், லண்டனில் குடும்பம் இருந்திருக்கும், அந்த குடும்பத்தை பார்ப்பதற்காக ஒருத்தர் போயிருக்கலாம், இங்கே வந்துட்டு மீண்டும் வந்து வேலைக்காக போயிருக்கலாம், தொழிலுக்காக போயிருக்கலாம். இந்த விமானத்தில் முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினர் விஜய் ரூபானி என்கிற ஒருத்தர் இருந்திருக்கார். பாரதிய ஜனதா கட்சியுடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர். அவர் வந்து மிகப்பெரிய காயங்களை சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து தெரிந்த நபர் அப்படிங்கிறனால 12ஆம் நம்பர் சீட்டில் அவர் இருந்தார் என்பதை அகமதாபாத்துடைய வானூர்தி நிலையம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அவர் வந்து 12ஆம் நம்பர் சீட்டில் இருந்தார் விஜய் ரூபானி அப்படிங்கிறத. அதே போல் நிறைய முக்கியமான நபர்களும் இந்த விமானத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. நான் லண்டன் செல்லக்கூடிய விமானங்கிறதுனால நிறைய கனவுகளோடும், நிறைய ஆசைகளோடும், நிறைய எதிர்பார்ப்புகளோடும் வேலைக்காக, தொழிலுக்காக, பல்வேறு காரணங்களாக பயணப்பட்டவங்க இருந்திருக்காங்க. அந்த குழந்தைங்கள்லாம் வந்து என்ன பாவம் பண்ணிச்சு, அந்த குழந்தைங்கள்லாம் என்ன தவறு பண்ணிச்சு, அந்த குழந்தைகள் என்ன நினச்சிருக்கோம், அந்த குழந்தையுடைய மனநிலை என்னவா இருந்திருக்கும். ஏன்னா அந்த விமானத்தில் போகிறோம், அது விமானம் வெடிக்குது, அது இறங்குதுன்னு கூட தெரியாமலேயே அந்த குழந்தைகள் மரணம் அடைந்திருப்பது தான் மிகப்பெரிய வேதனை தருது. இந்த விமான விபத்திற்கான சரியான காரணங்கள் இதுவரைக்கும் தெரியலனா கூட இந்த மாதிரியான விபத்துகளுக்கு பெரும்பாலும் வந்து வானிலை காரணம் இருக்கும், இல்லை எந்திர கோளாறு, இல்லை மனித பிழைகள் காரணமாக இருக்கும், இல்லைனா விமானம் போயிட்டு இருக்கும்போது பறவைகள், ஏதாவது பெரிய பறவைகள், ராஜாளி போன்ற கழுகு போன்ற பறவைகள் மோதும் போது கூட இது போன்ற விமானம் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, விபத்துகள் நடைபெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் மேடே கால் அப்படின்னு ஒன்று இருக்குது. விமான பயணிகளோ விமானங்களை சிப்களை வந்து பேராபத்து வரும்போது, உயிருக்கு ஆபத்து வரும்போது மேடே கால் என்று விமான பயணிகள் வந்து அழைப்பாங்க. ஆனால் இங்கே பெரும்பான்மையான பயணிகள் வந்து மேடே கால் அழைச்சிருக்காங்க. அதனால் இது வந்து உயிருக்கு ஆபத்தாக எல்லாருமே உணர்ந்திருக்காங்க. தான் சாக போகிறோம், இல்லை உயிருக்கு ஆபத்து இருப்பதை எல்லோரும் உணர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத முதற்கட்டமாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி இந்த விமானம் விழுந்த இடம் ஒரு கல்லூரியினுடைய விடுதி என்று சொல்லப்படுகிறது. அகமதாபாத்தில் அந்த மேதானி நகரில் ஒரு கல்லூரியினுடைய ஹாஸ்டல் மேலே தான் இந்த விமானம் விழுந்திருக்கிறது. விமானத்துக்குள்ளே இருந்தவங்களை விட அந்த கல்லூரி ஹாஸ்டலில் படித்த மாணவர்கள் அதிகமாக இருந்திருக்காங்க. அவங்களுடைய உயிருக்கு என்னாச்சு அப்படிங்கிற கேள்வியும் இப்போது எழுந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமான இந்தியா முழுக்க பேரதிர்ச்சியை உருவாக்கியிருக்கிற இது வரைக்கும் 140 பாடியை எடுத்திருக்காங்க. அந்த 140 பேருக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்கள். இது போன்ற விமான விபத்துகள் வருங்காலங்களை தவிர்க்கப்படணும். ஒவ்வொரு பயணமும் பாதுகாப்பான பயணமாக மாறணுங்கிறதான் எல்லாருடைய வேண்டுதலும். சின்ன சின்ன குழந்தைகளும் பல்வேறு கனவுகளோடு இருந்தவர்களும் இதில் கருகி சாம்பலாக போயிருக்காங்க. அவங்க எல்லோருக்கும் நம்முடைய கண்ணீர் வணக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.